Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரம், அதாவது குரு பகவான் வக்ரமாக போகிறார், சனி பகவானும் ஏற்கனவே வக்ரத்தில் இருக்கார். அப்போ நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கப் போகிறதுங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் வக்ரமாக போகிறார். எப்போ வக்ரமாக போகிறார்? 9/10/2024 3/2/2025 வரை இந்த 116 நாட்கள் வக்ர நிலையில் இருக்க போகிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்ரத்தில், அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனையில் வக்ரமாக இருக்கார். எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார்னா 15/11/2025. அப்போ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இந்த இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, குரு பகவான் சனி பகவான் இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரம். ஸோ இந்த வக்ரமாகும் போது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் 10ஆம் இடம், உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். ஸோ சனி பகவான் எந்த இடத்தில் இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு கேட்க, தொழிலை கெடுப்பார், வேலையை கெடுப்பார். இப்போ வக்ரமாக இருக்கிறது. அப்போ என்ன, இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கு கெடுத்து கொண்டிருந்த அந்த வேலைகள் இப்போ, அதாவது வேலை நமக்கு பிடிக்கல, வேலையில் ஒரு மாதிரியான ஒரு சங்கட நிலைகள் இருக்கு, ஒரு மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்கள் இப்போ அந்த ப்ரெஷர்லேருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை, நல்ல வேலை அமையும், பிடித்த வேலை அமையும், படித்த படிப்புக்குண்டான வேலை அமையும், உங்களை புரிந்து கொள்வார்கள். இதுவரைக்கும் உங்களை தூற்றிக் கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கு உறுதுணையாக இல்லாத சக ஊழியர்கள் இப்போ உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார்கள். புதிய அதிகார பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். ஒரு சிலருக்கு பதவி, பட்டம், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு நல்ல தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன், அது பண்ண முடியாமல் இருக்கிறது என்று இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறது. நல்ல வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தேங்கிய பொருள்கள் அத்தனையும் விற்பனையாகக்கூடிய தன்மை, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், டிராவல் செய்யக்கூடிய தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ தொழில், வேலை, வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசினருக்கு நிச்சயமாக அமையும்.
உங்க ராசியிலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு சில மன குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா? தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதாவது டிசிஷன் மேக்கிங்ல சில குறைகள் இருக்கிறது, தெளிவான முடிவு எடுக்க முடியாத தன்மை. என எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில் அமர்ந்திருக்கும் போது அந்த இடத்துல எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ குரு பகவான் வக்ர நிலைக்கு சென்றார். இதுவரைக்கும் முடிவெடுக்க முடியாத சில நிலைகள் இப்போ முடிவெடுப்பீங்க. இதுதான் சரி என்பது ஆழமாக உங்க மனதில் தோன்றி, அதாவது தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தன்மைகள் நீங்கும். அதாவது உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய தன்மை, தெளிவான தன்மை. அதாவது ஒரு குழப்பமாகவே இருப்பீங்க, என்னை புரிந்து கொள்ள முடியலையே என்கின்ற நிலை இருக்கும். அதாவது டிசிஷன் மேக்கில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அதுவும் இப்போ சரியாகக்கூடிய தன்மை. அதாவது உங்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய குருமார்களினுடைய ஆதரவுங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உயர்வு நிலைக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா குருங்கிறதாலே குழந்தை காரகன் அல்லவா? அப்போ குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலகட்டத்தில், அதாவது இந்த 116 நாட்களில் ஒரு நல்ல செய்திகள், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய, குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். கடந்த 6 மாதமாக குரு பகவான் அந்த இடத்திலே இருந்த அஞ்சாம் இடத்தை பார்த்து குழந்தை பாக்கியம் கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. எத்தனை பிரார்த்தனை வைத்திருப்பீர்கள், எத்தனை கோயிலுக்கு சென்றிருப்பீர்கள், எத்தனை பரிகாரம் செய்திருப்பீர்கள், எத்தனை செலவு செய்திருப்பீர்கள், அத்தனைக்கும் ஒரு விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லதே நடக்கலையே, திருமணத்தை அந்த குரு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார், திருமண ஸ்தானத்தையே பார்த்தார். அப்போ திருமணம் நடக்கலையே, வரக்கூடிய வரன்கள் எல்லாம் தட்டி கொண்டே போகுது, எத்தனை வரன்தான் பார்க்கிறது. திருமண விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த தடை அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது இந்த வக்ர காலத்தில். அப்போ திருமண தடை விலகும், நினைத்த வரன் அமையும், உங்களுக்கு ஸ்டேட்டஸுக்கு தகுந்த வரன்கள் நினைத்த மாதிரி அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். அதே சமயத்தில் சுப காரியங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நல்லது நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏழாம் இடம் என்பது என்ன? நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவர்கள். அதாவது நீங்கள் தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்களின் மூலமாக நல்ல நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். நண்பர்களின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள், ஏன்னா கூட்டு தொழிலில் போயிட்டோம், உள்ள இறங்கிட்டோம், ஆனால் அங்கே ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு இருக்கிறது, புரிந்து கொள்ள முடியாத சில சங்கட சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வக்ர காலத்தில் அது நிவர்த்தியாகும். புரிந்து கொள்வீர்கள், புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடிய தன்மை இருக்கும். கணவன் மனைவி செட்டில் ஆகாத இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டம் செட்டில் ஆவார். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் மனைவியால் லாபம், கணவனால் லாபம் என்கின்ற அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு கட்டிட்டு இருக்க, அந்த கட்டின வீடு பாதியிலேயே இருக்கு, வீடு எப்பதான் நான் கட்டி முடிப்பேன், இந்த வக்ர காலத்தில் அது கட்டி முடிக்கப்படும் என்பது தான் அமைப்பு. உறுதியாக நம்ம சொல்லலாம். ஒரு வீடு வாங்குறது, திடீரென்று வீடு வாங்கிடுவீங்க, இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், அதாவது இந்த வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இந்த வலிகளோடு சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு. பணத்தை கொடுத்து சிக்கிட்டு இருப்பீங்க, பணம் எப்பதான் நமக்கு வரும், ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரியோர்களுடைய துணையோடு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ரொம்ப நாளா ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, வழக்குக்கு தீர்வே கிடைக்கல என்று இருக்கின்றவர்கள் வழக்குக்கு திடீர் தீர்வு கிடைக்கக்கூடிய அல்லது சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் இருக்கிறது. அதே சமயத்தில் தகப்பனாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, என்ன பாக்கியத்தில் குறை இருக்கிறதோ அந்த குறைகள் தீரக்கூடிய தன்மை, அதாவது ரொம்ப நாள மனசுல நினைத்த காரியங்கள் செயல்படுத்த முடியலையே என்று இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த வக்ர காலத்தில் அதாவது உக்ரமாக மாறி, அதாவது கடந்த காலத்தில் விட்டு வைத்த சில விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அரசாங்க துறையில் வெற்றி, அரசாங்க எக்ஸாம் எழுதினவங்க வெற்றி, ஸோ இந்த மாதிரி அரசு காரியங்களில் ஜெயமாகக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். ராகு 11ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருக்கார். அது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக நல்ல பலனை தரும். ராகு நன்ன வெளிநாட்டு கிரகம் அல்லவா, அந்நியர்களின் மூலமாக நல்லவைகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் என்ட்ரியாகக்கூடிய தன்மை, வெளிநாட்டு நண்பர்கள் கிடைப்பார், வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு சில பல நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் செட்டில் ஆகணும்னு பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இப்படி எண்ணற்ற முறையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது நல்ல ஒரு தைரியத்தையும் தெம்பையும் ஏற்படுத்தி தருமங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக அந்த குரு பகவான் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது பொதுவான ஒரு பலன்கள். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கார், அதாவது 12 ராசிகளில் எந்த வீட்டில் இருக்கு, அந்த வீட்டில் அது ஆட்சியோ பலத்துடன் இருக்காரா, இல்லது உச்ச பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் இருக்காரா, இல்லை பகை வீட்டில் இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, வர்க்கோத்தம பலம் பெறுகிறதா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, இல்லை பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றிருக்கா, இதை பொறுத்து பலன் மாறும். மேலும் என்ன தசா நடந்து கொண்டிருக்கிறது, குரு தசை நடக்குதா சனி தசை நடக்குதா, இதனுடைய இம்பேக்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.